காதல் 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 எங்கேயும் காதல், என்றென்றும் காதல், என்றென்றும் காதல்.
ஏண்டா தாயி, கருப்பன் எங்க காணோம்?
இதே அவர் வளகாப்பு வேலையா வெளியே போயிருக்காரு, உங்ககிட்ட சொல்ல சொன்னாரு.
அப்படியா, சரி வரட்டும் வரட்டும். நான் கோயிலுக்கு போனேன்னா அங்கே பூசாரி கூட உட்காந்து பேசுனதுல நேரம் போனதே தெரியல.
உங்களுக்கு எங்க போனாலும் ஃப்ரெண்ட்ஸ் தான்.
ஆமாம், முன்னாடியெல்லாம் யாருக்கிட்டையும் உட்காந்து பேசுறதுக்கு நேரம் இருக்காது. இப்போ அப்படி இல்லைல்ல.
சரிங்க தே. அப்புறம் சமையல்காரர்கிட்ட பேசுறதுக்கு உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
உங்கள் விருப்பம் எதுவோ அப்படியே செய்ய வேண்டியதுனடா. இதில் என்கிட்ட கேட்கறதுக்கு என்ன இருக்கு? வாத்தா பூமி வா.
வாங்க புது பொண்ணு வாங்க.
என்ன கையில் தூக்குவாளியோட வந்திருக்க?
என் வீட்டுக்காரருக்கு டீ போட்டு கொண்டு வந்தேன். பாருடா, எங்க வீட்ல எல்லாம் பால் இல்லையா, நாங்க போட்டு கொடுக்க மாட்டோமா? என் வீட்டுக்காரருக்கு நான் போட்ட டீனா தான் பிடிக்கும். உங்க வீட்டுக்காரரு இத்தனை நாளும் நான் போட்டு கொடுத்த டீயை தான் குடிச்சாராக்கும். இன்னைக்கு புதுசா கல்யாணம் ஆன உடனே அங்க இருந்து டீயை போட்டுட்டு கொண்டு வந்தாச்சு. அம்மா அப்படித்தான் கருப்ப மச்சான் மட்டும் உங்களை தவிர யார் டீ போட்டு கொடுத்தாலும் குடிக்க மாட்டாரு. அதே மாதிரி தான் நானும் என் வீட்டுக்காரரை கொண்டு வர போறேன். அப்படியா, சரி கொண்டு வா கொண்டு வா.
ஏ பூமி, மைனி, அம்மா.
வா கணேசா வா, நாங்க வேணா அப்படி ஓரமா போயிடட்டுமா?
ஏன் மைனி இருங்க.
ஏங்க வாங்க உட்காருங்க, ஒரு டீயை குடிச்சிட்டு போங்க. அம்மா பூமி, டீயை மட்டும் அங்க இருந்து போட்டு கொண்டு வந்துட்டேன், டம்ளர் கொண்டு வரல. ஏக்கா உங்க வீட்டுல ஒரு டம்ளருமா கொடுக்க மாட்டீங்க? நாங்க டம்ளர் கொடுத்தா வெறும் டம்ளர் எல்லாம் கொடுக்க மாட்டோம், டம்ளருக்குள்ள டீயும் சேர்த்து ஊத்தி தான் கொடுப்போம். ஏக்கா ஏங்கா? சும்மா பூமி சும்மா எடுத்துக்கோ.
ஏ இந்தாப்ல பூமி, உன்னை டீ கொண்டு வர சொன்னனா நானு?
கணேசா, பூமி உனக்காக ஆசையா போட்டு கொண்டு வந்திருக்கா, சும்மா பிகு பண்ணாம குடி, நாங்கெல்லாம் ஒண்ணும் நினைக்க மாட்டோம்.
சரி வா, அங்கிட்டு வா.
இந்த வாரேன். அக்கா எத்தே, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்னத்தா பூமி?
உங்க மருமக ரூபா இருக்கால்ல, அவளோட கொழுந்தனுக்கு அவசர அவசரமா கல்யாண ஏற்பாடு நடக்குது.
யாரு, விக்னேஷுக்கா?
ஆமாத்தே, அதுவும் தேதி என்னைக்கு குறிச்சிருக்காங்க தெரியுமா? உங்க வீட்டுல வளகாப்பு என்னைக்கோ அன்னைக்குதான்.
அப்படியா, கடைசி முகூர்த்தம்ல அன்னைக்கு கல்யாணமே நிறைய இருக்கு, ஏகப்பட்டது இருக்கு.
எம்மா, எனக்கு என்னமோ விக்கி வேணுக்குனேனே அதே முகூர்த்தத்துல கல்யாணம் வச்சிருக்கான்னு தோணுது.
ஏங்க கணேசா அப்படி சொல்ற?
ஆமா மேனி, இவ்வளவு நாள் கல்யாணத்தை தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தவன் கரெக்டா நம்ம முகூர்த்தம் குறிச்ச உடனே எதுக்கு அவனும் அதே முகூர்த்தத்துல கல்யாணத்தை வைக்கணும்னு சொல்றான்?
விக்னேஷுக்கு இப்பதான் கல்யாணம் பண்ணணும்னு தோணி இருக்கோ என்னமோ. அது என்னன்னே தெரியல, என்னமோ ஒன்றும் புரியல. நானும் கோழிக்கிட்ட எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், விக்னேஷ் வேண்டாம் வேண்டான்னு. அவ கேட்கவே மாட்டேங்கிறா. அவளுக்கு மனசுக்கு விக்னேஷை தான் பிடிச்சிருக்கு போல.
கணேசா, விக்கியும் நல்ல பையன் தானே?
நல்ல பையன்தாம்மா, நல்ல பையனாக தான் இருந்தான். ஆனால் இப்போ வர வர அவன் குணமே சரியில்லை.
எல்லாரும் எல்லா நேரத்துலையும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. போக போக மாறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
என்னமோ எனக்கு ஒன்றும் புரியலை, ஏன் தான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான்னு. சரி ஏ பூமி வாழ, டீயை ஊற்றி கொடு ஓடியா.
போ பூமி போ, உன் வீட்டுக்காரர் கூப்பிடுறாரு போ. ம் சரிக்கா. ஏத்தே, வளகாப்புக்கு பெரியப்பாவை கூப்பிடுறதா என்ன?
ஏண்டா?
இல்லை, இப்போ நீங்கள் கோயிலுக்கு போயிருந்தீங்கல்ல, அப்போ அந்த பேச்சு வந்தது. உங்ககிட்ட கேட்டுட்டு செய்யலான்ட்டு அண்ணனும் தம்பியும் முடிவெடுத்திருக்காங்க. அதான்.
அவங்க விருப்பம் என்னவோ அதே என் விருப்பம்.
சின்னவருக்கு பெரியப்பாவை கூப்பிடுறதுல விருப்பமே இல்லை.
அவன் சும்மாவே யாருக்கிட்டையும் ஒட்ட மாட்டான். இப்போதான் கொஞ்சம் ஒட்டி ஒட்டி வந்தான். அதுக்குள்ளே இந்த ரூபா பிள்ளை இப்படி பண்ணிட்டு போயிருச்சு.
எனக்கும் அதான் யோசனையா இருக்கு. கூப்பிட்டு சண்டை வந்துட்டா என்ன பண்றது? கூப்பிடாம விட்டாலும் அப்படியே சொந்தம் விட்டு போயிரும்.
அதுவும் சருத்தேன். ஆனால் நீ சொன்ன மாதிரி சின்னவன் ஒத்துக்கிடவே மாட்டானே.
ஆமாத்தே, அவங்கள கூப்பிட்டா கண்டிப்பா ரூபாவையும் கூப்பிடணும். சின்னவர் ரெண்டுக்குமே ஒத்துக்கிட மாட்டாரு. பொதுவா வீட்டுல இந்த மாதிரி விசேஷம்னா தான் சொந்தக்காரங்க பிரிஞ்சு போனவங்க எல்லாம் ஒண்ணு கூடுறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். ஆனா இதையே நம்ம விட்டுட்டோம்னா அப்புறம் அப்படியே பிரிஞ்சே போன மாதிரியே ஆயிடாது.
நீ சொல்கிற மாதிரியே எப்படியாவது கூப்பிட்டுட்டோம்னே வையி. இப்போ அவங்க வீட்டில் இருந்து அன்னைக்கு யாரும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லாமையில போயிடும். அதே நேரத்தில் முகூர்த்தம் வச்சா.
ஆமாத்தே.
சரி பார்ப்போம் என்னதே நடக்குதுன்னு. ஏதாவது ஒரு விடிவு காலம் பிறக்காமலா போகும்.
இல்லத்தே, பெரியப்பாவும் பெரியம்மாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறதே கிடையாது. இப்போ அவங்க ரூபா கிட்டையும் பேசுறது இல்ல. ரூபா பாவம் அங்க தனியே இருக்கா. நம்மளும் அவளை அப்படியே விட்டுட்டோம்னா அப்ப பாவம் என்னதான் செய்வா?
அதைத்தானையா நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த பிள்ளை இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு இப்படி தனி தீவு மாதிரி போயிருக்கு. சரி பார்ப்போம். சரி நீ போ, போய் செத்த நேரம் படுத்து எந்திரி போ. நடந்து கொடுத்தியா?
இவ்வளவு நேரம் நடந்துட்டு தான் இருந்தேன்.
சரி போ, அப்போ செத்த நேரம் போய் உட்காந்து டிவியை பாரு, இல்லைன்னா படுத்து எந்திரி போ.
ம்
ஒரு சாச்சு படுக்கணும், மெல்லமாக எந்திரிக்கணும், மெல்லமாக உட்காரணும். ம்.
ம் சரிங்க தே.
ஏய்,
மாமா.
உங்க அத்தை எங்கம்மா?
உள்ளதான் மாமா இருக்காங்க.
சவுண்டு கொடுத்தாலும் வர்றாளான்னு பாரு.
ஏங்க?
மண்டபத்துக்கு புக் பண்ணியாச்சு, பத்திரிக்கை ப்ரூஃப் பார்த்தாச்சு, நாளைக்கு காலையில வந்துரும். கல்யாணத்துக்கு சமையல்காரர்கிட்ட பேசிட்டேன். இன்னும் வேற என்ன வேலை பாக்கி இருக்கு?
ட்ரெஸ் எல்லாம் எடுக்கணும்ல.
சரி, அதை நல்ல நாளா பார்த்து ஒரு நாள் போய் எடுத்துட்டு வந்துருங்க. பத்திரிக்கை வந்ததும் மட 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 மடன்னு எல்லாருக்கும் கொடுத்து முடிச்சிடணும். சுப்பிரமணி எங்க இருக்கானா?
ஆ, இந்த உள்ளதாங்க இருக்கான்.
டே சுப்பு, என்னப்பா ஒரு ஒரு வாரம் போல லீவு போட்டு கல்யாண வேலையெல்லாம் கூட மாட இருந்து பாரியா. ஒரு வாரம் லீவு கொடுக்க மாட்டாங்கப்பா. நான் சொல்றேன் உன் ஓனர் கிட்ட. இப்ப நீங்க சும்மா இருங்க, ஒரு வாரம்லாம் லீவு கிடைக்காது. நான் தான் சொல்றேங்கிறேன்லடா. இப்ப எல்லாமே என் வாழ்க்கையில உங்க ரெக்கமெண்டேஷன்லயே போய்கிட்டு இருக்கு. வேண்டாம்ப்பா, நான் லீவு கேக்குறேன். அவங்க எத்தனை நாள் கொடுக்குறாங்களோ அத்தனை நாள் போட்டுக்கிறேன்.
ஐயா சுப்புக்குட்டி, அப்பாவோட ஃப்ரெண்டு தானே உன் ஓனரு.
ஏமா போதும்மா, விட்டுருங்க. எல்லாமே அப்பாவோட ரெக்கமெண்டேஷன்லயே எனக்கு கிடைக்குது. எனக்கு அசிங்கமா இருக்கு நினைச்சாலே.
இதுல என்னடா அசிங்கம் இருக்கு?
நீ வாய மூடு, உங்ககிட்ட பேசல.
சண்டை போடாதீங்கய்யா ரெண்டு பேரும். ஏங்க விடுங்க, அவன் எத்தனை நாள் லீவ் போடுறானோ போடட்டும்.
கல்யாண வேலையெல்லாம் நிறைய கிடக்கேன்னு பார்த்தேன்.
மாமா, இப்படி அவசர அவசரமா கல்யாண ஏற்பாடை பண்ணணுமா? எனக்கெல்லாம் இதுல கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை மாமா. ஆமா, இவன் என்ன இவர்கிட்ட நல்லா சகஜமா பேசுறா? ரூபா, இவர்கிட்ட பேசுற?
ஆ, அவங்கெல்லாம் நல்லா தான் பேசுவாங்க.
என்னடா?
உங்களை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்கம்மா எல்லாரும் சேர்ந்து.
என்ன ஏமாத்துறாங்களா?
ஆமா, இந்த அண்ணனும் இவங்களும் யாருக்கும் தெரியாம தானே கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கிறதா நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்படியெல்லாம் கிடையாது. அப்பா இவங்க அப்பா எல்லாரும் சேர்ந்து தான் முடிச்சு வச்சிருக்காங்க.
ஏ ரூபா, அப்படியா? ஏங்க அப்படியாங்க?
அப்படியான்னு அங்க கேட்காதம்மா, என்கிட்ட கேளு.
ஏண்டா நான் என்ன மாட்டேன்னு சொல்ல போறேன்?
நீங்க ஏதாவது சொல்லுவீங்கன்ட்டு தான் இவங்க மேல கோவமா இருக்கிற மாதிரி அப்பா நடிச்சுக்கிட்டு இருக்காரு.
ஐயோ, இது தெரியாம நானும் நடிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஏம்மா நீ ஒரு லூசுமா, எல்லாத்தையும் நம்பிக்கிட்டு. உன்னை கூப்பிடாம போய் கல்யாணம் முடிச்சுட்டு வந்திருக்காங்க, உனக்கு கொஞ்சமாவது கோவம் வருதா?
எனக்கு என் பிள்ளைக்கு கல்யாணம் முடிஞ்சா சரின்னு இருக்கேன்.
அதனாலதான் உன் தலையில நல்லா மிளகா அரைச்சுக்கிட்டு இருக்கான் இவன்.
ஏய், என்னத்த மிளகா அரைச்சதை பார்த்த?
நீ பேசாம இருடா. எல்லாருமா சேர்ந்து நாடகம் போட்டு கல்யாணம் பண்ணிட்டு இங்க வந்து என்னம்மா நடிச்சுக்கிட்டு இருந்தீங்க. இதுல அந்த முத்து வேற வந்து உன்னை அடிச்சுட்டு போனான். யாரு கண்டா அவங்க வீட்டுக்குமே இந்த கல்யாணத்துக்குமே சம்மந்தம் இருக்குமோ என்னமோ.
இங்க பாருங்க, நான் உங்க வீட்ல இருக்கேன், அதனால நீங்க என்ன பத்தி பேசலாம். எங்க மாமா வீட்ல இருக்கிறவங்கள பத்தி எல்லாம் பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. இப்போ உங்களுக்கு என்ன, உங்க கல்யாணத்தை பத்தி மட்டும் பேசுங்க.
ஆ, நீங்க என் கல்யாணத்தை பத்தி பேசலாம், நான் உங்க கல்யாணத்தை பத்தி பேசக்கூடாதோ?
ஏய், யாருகிட்ட பேசணும்னு பார்த்து பேசு, அரைஞ்சு பல்லெல்லாம் கலட்டிடுவேன்.
போடா. உங்க கல்யாணத்தை பத்தி நான் பேசக்கூடாதுன்னா என் கல்யாணத்தை பத்தி நீங்களும் பேசக்கூடாது. என் கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு சொல்றதுக்கு அப்ப இவங்களுக்கு மட்டும் என்ன உரிமை இருக்கு?
நான் எதுக்கு இப்படி அவசர அவசரமா பண்ணணும்னு தான் கேக்குறேன்.
ஏன் நீங்க அவசர அவசரமா பண்ணிட்டு வரலையா?
டேய் மதனி, அப்படியெல்லாம் எதிர்த்து எதிர்த்து பேசக்கூடாது.
அப்புறம் இவங்க மட்டும் பேசுறாங்கப்பா.
இங்க பாருங்க மாமா, அதே தேதியில தான் எங்க மாமா வீட்டுல எங்க அக்காவுக்கு வளகாப்பு. எப்படி நான் வளகாப்புக்கு போறது? இல்ல அவங்க எப்படிதான் இந்த கல்யாணத்துக்கு வருவாங்க?
ஆமா, உங்களை வளகாப்புக்கு கூப்பிட்டுட்டு தான் மறுவேளை பார்க்க போறாங்க.
டேய், உனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்ல, வாய் மூடிட்டு அமைதியாரு.
ஏ அங்க அடக்குடா.
பார்வைக்கு எதா இருந்தாலும் என்கிட்ட பேசு. உன் மைனி கிட்ட எதிர்த்து பேசுற வேலை வச்சுக்கிட்டு இருந்தா தம்பின்னு பார்க்க மாட்டேன்.
ஆமா, நீ என்னைக்கு தான் தம்பின்னு பார்த்த? உனக்கு எப்பவுமே உன் ஃப்ரெண்டு தான் முக்கியம். இந்த இப்போ உன் பொண்டாட்டி முக்கியம்.
வார்த்தை அளந்து பேசுடா.
போடா.
சரி, உருப்படாதே.
ஆமா ஆமா, நீ ரொம்ப உருப்பிட்டுட்ட.
சொல்லுங்க மாமா, நான் வளகாப்புக்கு போக முடியாது, அவங்களும் கல்யாணத்துக்கு இங்க வர முடியாது அதே தேதியில வச்சீங்கன்னா.
முதல்ல உங்க மாமா வீட்டுக்கு யார் பத்திரிக்கை வைக்க போறா கல்யாணத்துக்கு?
என்ன மாமா சொல்றாரு அவரு? அப்ப எங்க மாமா வீட்டுக்கு கல்யாண பத்திரிக்கை வைக்க மாட்டீங்களா?
ரூபா ரூபா, பொறுமையா இருமா, பொறுமையா இரு.
மாமா நாளைக்கு பத்திரிக்கை அடிச்சு வந்துருங்கிறீங்க, இதுக்கு மேல எப்படி மாமா பொறுமையா இருக்கிறது? எங்க அப்பாவும் நீங்களும் க்ளோஸ் ஃப்ரெண்டு, அதனால அவருக்கு பத்திரிக்கை வச்சிருவீங்க, எங்க அப்பா வந்துருவாரு. எங்க மாமா வீட்டுக்கு வைக்கணும்ல மாமா. ரூபா பத்திரிக்கை வைப்போம் வைப்போம், நீ கொஞ்சம் அமைதியா இரு. நான் அமைதியா தான் இருந்தேன். இப்ப பத்திரிக்கை நம்ம போய் வச்சாலும் அவங்க வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைல.
அதுக்கு என்னம்மா பண்றது? அந்த தேதியில தான் கல்யாணம் வைக்கணும்னு இவன் பிடிவாதமா இருக்கானே.
அதைத்தான் நானும் கேக்குறேன், வேற கல்யாண முகூர்த்தமே இல்லையா? அதே முகூர்த்தத்துல தான் வைக்கணுமா?
ஆமாப்பா, இதுல இருந்தே தெரியல இவன் மனசுக்குள்ள எதையோ வச்சுக்கிட்டு தான் இந்த வேலையை பாத்துக்கிட்டு இருக்கான்னு.
கண்டுபிடிச்சிட்டான்.
அவன் என்னையா மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்க போறான்?
ஏமா, முதல்ல எனக்கு இந்த கல்யாணம் நடக்கிறதுலயே விருப்பம் இல்ல. ஆனா இவன் என்ன நினைக்கிறான், அந்த வீட்டுல இருந்து யாருமே கல்யாணத்துக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறான்னு நினைக்கிறேன். அதனாலதான் இவன் இந்த முகூர்த்தத்துல கல்யாணத்தை வைக்கணும்னு சொல்றான். நான் உங்ககிட்ட இதை பத்தி பேசணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ள நீங்க பத்திரிகையை ப்ரூஃப் கொடுத்துட்டு வந்துட்டீங்க. நான் இந்த வீட்டுக்கு மூத்த பையன் தானப்பா, அவனுக்கு அண்ணன். என்கிட்ட கேட்காம நீங்க எப்படி இதெல்லாம் செய்யலாம்? நானும் பாத்துக்கிட்டே தான் இருக்கேன். இப்ப கொஞ்ச நாளா நீங்க பண்ற எதுவுமே சரியில்லை. முத்துவுக்கு முதல்ல மண்டபத்துல கல்யாணம் நடக்க இருந்த நேரத்துல இருந்தே நானும் பாத்துக்கிட்டே இருந்தேன். நீங்க கொஞ்சமும் சரியில்லை. கேப்பார் பேச்ச கேட்டுக்கிட்டு ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
சுப்பு, அப்பாவை எதிர்த்து பேசாதையா.
நீங்க சும்மா இருங்கம்மா, எல்லா பக்கமும் பேசிக்கிட்டு ஏதாவது ஒரு பக்கம் பேசுங்க.
எனக்கு எல்லாரும் தனியா வேணும். ஏத்தே நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க தே. மாமா கல்யாணத்தை வேற முகூர்த்தத்துக்கு மாத்த முடியாதா?
அந்த முகூர்த்தத்துல தான் கல்யாணம் நடக்கணும்.
ஏம்மா, நான் நாலு நேரம் எல்லாம் குறிச்சு பத்திரிக்கை அடிக்க கொடுத்துட்டு வந்துட்டேன்லம்மா. மண்டபமும் புக் பண்ணியாச்சு. நம்ம கோயில் மண்டபம் தான். அந்த மண்டபத்தை நிறைய பேர் கேட்டு வச்சிருந்தாங்க. நான் அதுல நிர்வாசனா இருக்கிறதுனால டக்குன்னு எல்லாரையும் கேன்சல் பண்ணிட்டு நம்ம வீட்டுக்கு புக் பண்ணிட்டேன். ரூபா, நீ மனசுல எதையும் வச்சுக்கிடாதம்மா. கூட மாட இருந்து கல்யாண வேலைய பாரு. நீ வந்ததுக்கு அப்புறம் நம்ம வீட்டுல நடக்க போற முதல் விசேஷம். எந்த பிரச்சனையும் இல்லாம நடந்தாத்தே உனக்கு பெருமை. இப்ப என்ன, உனக்கு உங்க மாமா வீட்டுக்கு பத்திரிக்கை கொடுக்கணும், அவ்வளவுதானே? நீயும் சுப்புவுமே போய் கொடுத்துட்டு வாங்க. நான் வேண்டான்னே சொல்லல. உங்க அம்மா அப்பாவுக்கு நானும் உங்க அத்தையும் போய் வச்சுட்டு வாரோம். என்ன சரியா?
நான் சொல்றதையே நீங்க புரிஞ்சுக்கிட மாட்டேங்கிறீங்க மாமா. இப்ப பத்திரிக்கை வைக்க போறதுல எங்களுக்கு ஒன்னும் பிரச்சனை இல்ல. பத்திரிக்கை வச்சாலும் அவங்க வரக்கூடிய நிலைமையில இல்ல. அன்னைக்கு அவங்க வீட்டுல விசேஷத்தை வச்சுக்கிட்டு இங்க எப்படி வருவாங்க?
அப்படின்னா அவங்கள வேணா வளகாப்பு தேதியை மாத்தி வைக்க சொல்லுங்க உங்களுக்காக.
மாமா இதெல்லாம் சேட்டை தானே?
நீங்க அவங்களுக்காக இவ்வளவு எதிர்த்துக்கிட்டு பேசுறீங்களே எங்களை, அப்போ உங்களுக்காக அவங்கள வேணா வளகாப்பு தேதியை தள்ளி வைக்க சொல்லுங்க.
மாமா இதெல்லாம் ஏட்டிக்கு போட்டியா பேசுற பேச்சு. அவங்க தான் முதல்ல முகூர்த்தம் குறிச்சு எல்லா ஏற்பாடும் அங்க முடிஞ்சு போச்சு. அதை பார்த்துட்டு வந்து இவர் இங்க கல்யாணம் வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு, நீங்களும் அதுக்கெல்லாம் தலையாட்டிக்கிட்டு இருக்கீங்க.
இப்ப என்னம்மா பண்ணணுங்கிற?
ஐயோ, இவர் என்ன இவ்வளவு இறங்கி போய் பேசுறாரு?
மாமா உங்க பிள்ளைக்கு கல்யாணம் நடந்தா போதும்னு இருக்காதீங்க. வீட்டுக்கு பெரிய மனுஷனா எல்லாத்தையும் யோசிச்சு முடிவெடுங்க. நீங்க முன்னாடி எல்லாம் அப்படித்தானே இருந்தீங்க.
அப்படித்தான் இருந்தேன். என்னைய பார்த்தாலே ஊருக்குள்ள ஒவ்வொருத்தனும் நடுங்குவான். இன்னைக்கு வீட்டுக்குள்ள இங்க பாரு, நீ கூட என்னை எதிர்த்து பேசுற அளவுக்கு ஆயிப்போச்சு என் நிலைமை.
அதான்ப்பா, நீங்க இறங்கி வந்தா இப்படித்தான் உங்களை எதிர்த்துக்கிட்டு பேசுவாங்க. நீங்க எப்பவும் போல இருங்கப்பா.
அப்படின்னா முதல்ல உன்னை தாண்டா தட்டி வைக்கணும். நீ எல்லாம் அப்பா முன்னாடி நின்று ஒரு வார்த்தை கூட பேச மாட்ட முன்னாடி எல்லாம். இன்னைக்கு அவர் வாங்கி கொடுத்த வேலையில உட்காந்துக்கிட்டு அவர் முன்னாடி கையை நீட்டி பேசுற அளவுக்கு வளர்ந்துட்ட.
உனக்கும் இந்த வேலையை அப்பா தான் வாங்கி கொடுத்தாருங்கிறத நீயும் மறந்துடாத. நீ ஒன்னும் நீ ஏன் வேலை தேடிக்கல.
இங்க பாருங்க, தேவையில்லாம பேசாதீங்க.
நான் எங்க அண்ணன் கிட்ட பேசுறேன், நீங்க அமைதியா இருங்க.
ரூபா நீ வா, அவங்க என்னமோ பண்ணிட்டு போகட்டும். பத்திரிக்கை கொடுக்க சொன்னா போய் கொடுத்துட்டு வருவோம்.
ஏன் கோமு, இங்க எவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, என்ன ஏதுன்னு ஒரு வார்த்தை கேக்குறியா? கோமு உன்னதான். ஏய் கோமு. ஆ ஏப்பா என்னப்பா? அப்பாவா? நீங்க ரொம்ப தப்பு பண்றீங்க மாமா. அத்தை, நீங்களும் அதை என்ன ஏதுன்னு கேட்காம கூடயே துணை போய்கிட்டு இருக்கீங்க. என்னமோ பண்ணுங்க, ஆனா எது பண்றதா இருந்தாலும் யோசிச்சு பண்ணுங்க. இது ஒரு பொண்ணோட வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயம். அடிக்கடி ஆனா நீங்க இதே தப்ப பண்றீங்க மாமா. என்ன இப்படி சொல்லிட்டு போறான்?
இந்தா முதல்ல நீ கோமுகிட்ட இந்த கல்யாணத்துல விருப்பமானு கேளு.
கோழி இங்க பாரு, அத்தைய பாரு. ஏ அத்தை, விக்கிய கட்டிக்கிறதுக்கு உனக்கு விருப்பமா? ஏன் அப்படி கேக்குறீங்க? வினயவை தான் கட்டிப்பேன்னு நான் உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், இப்ப என்ன புதுசா கேக்குறீங்க? இவ்வளவு நேரம் நடந்த சண்டையை பார்த்துக்கிட்டு தானே இருந்தேன். என்னத்தை சண்டை போட்டீங்க? எதுக்கு சண்டை போட்டீங்க? கவனிக்கலையா நீ? இல்லையத்தே கவனிக்கல. என்ன நடந்தது? அது மலருக்கு வளகாப்பு நடக்குதுல்ல, அதே தேதியில இங்கேயும் கல்யாணத்தை வச்சதுக்கு ரூபா சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தா. அதுக்கு தானா? ம், உனக்கு அதுல ஏதாவது ஆட்சேபணம் இருக்கா? நான் தான் இல்லைன்னு அன்னைக்கே வினய் கிட்ட சொல்லிட்டேன்ல.
அதான் கோமு, பத்திரிக்கை எல்லாம் அடிக்க கொடுத்துட்டேன்.
ம் சரிங்க மாமா, அப்ப கல்யாண வேலையை பார்க்க வேண்டியதுதானே?
சரிம்மா சரி, மாமா பாத்துக்கிறேன்.
தாத்தா கிட்டையும் கேட்டுக்கோங்க, தாத்தாவால ரொம்ப தூரத்துக்கு அலைய முடியாது.
கல்யாண வேலையெல்லாம் நான் பாத்துக்கிறேன். உங்க சைடு இங்கிட்டு யாருக்காவது பத்திரிக்கை கொடுக்கணும்னா சொல்லுங்க, அதையும் நாங்களே போய் கொடுத்துட்டு வந்துடுறோம்.
அதெல்லாம் தாத்தா கிட்ட தான் மாமா கேட்கணும்.
சரி, நான் பேசிக்கிறேன். உனக்கு இந்த கல்யாணத்துல முழு சம்மதம் தானே?
ஆமா மாமா, முழு சம்மதம் தான்.
சரிம்மா சரி, அது போதும் எனக்கு. ரூபா பேசிட்டு போனதை பார்த்ததும் பயந்துட்டேன்.
இல்ல இல்ல, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அப்புறம் என்ன, நீங்க மடமடன்னு கல்யாண வேலையை பாருங்க. ரூபா அவங்க மாமா வீட்டு வளகாப்புக்கு போக முடியாது, அவங்களும் இங்க கல்யாணத்துக்கு வர முடியாதுங்கிற கோவத்துல பேசுறா.
சரி, ஆட்டும் ஆட்டும்.
கோழி,
ம் சொல்லுடா.
எல்லாரும் நான் உனக்கு பொருத்தமே இல்லாத மாப்பிள்ளைங்கிற மாதிரி பேசுறாங்க. நான் என்னமோ உன்னைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு கொடுமைப்படுத்த போற மாதிரியே நினைக்கிறாங்க. எங்க வீட்டுல பாரு, என் அண்ணனும் மைனியும் கூட அப்படிதான் நினைக்கிறாங்க. இன்னும் ஊருக்குள்ள எல்லாருமே அப்படித்தான் நினைக்கிறாங்க. நீ என்ன நினைக்கிற?
நீ முட்டாள்தனமா ஒவ்வொரு வேலையும் பார்த்து பார்த்து ஊருக்குள்ள எல்லார்கிட்டையும் கெட்ட பேர் வாங்கி வச்சிருக்க, அதனால அப்படி நினைக்கிறாங்க. நீ எல்லாம் முதல்லயே என் பேச்சை காட்டு ஒழுங்கா இருந்திருந்தேனா உனக்கு இந்த மாதிரி பேரெல்லாம் வந்திருக்குமா?
இன்னுமே ஒழுங்கா இருக்கேன் கோழி.
ஹலோ முத்து, சொல்லுடா.
Hello, I'm MK.
ஸ்பீக்கர்ல போடல.
சாரி சார், சொல்லுங்க சார்.
என்னது சொல்றது? நீ என்ன நினைச்சிட்டு இருக்க?
ஏன் சார், என்னாச்சு?
ஆபீஸ்க்கு நீ வந்து எத்தனை நாள் ஆகுது? ப்ராப்பரா ஒரு இன்ஃபர்மேஷனும் கொடுக்கல. என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
சாரி சார், 2 டேஸ்க்கு லீவ் அப்ளை பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் வீட்டில் கொஞ்சம் ப்ராப்ளம்.
அதெல்லாம் எனக்கு நெசசிட்டி இல்ல. நீங்க இன்ஃபார்ம் பண்ணணுமா வேணாமா?
தப்பு தான் sir, sorry.
Okay, when will you come?
Sir, எனக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிருக்கு.
So?
இல்லை சார், என்னால் இப்போ ஆஃபீஸ்க்கு வர முடியாது, வீட்டில் விடவும் மாட்டாங்க.
I don't care about your nonsense marriage. When will you come?
Nonsense மேரேஜா?
கோழி, நான் இனிமே ஆபீஸ்க்கு வரலன்னு சொல்லிடு.
Who is that idiot?
Sir, my fiancé.
Miss Komalavalli, உங்களோட ஒரிஜினல் சர்டிபிகேட்ஸ் எல்லாம் என்கிட்ட தான் இருக்கு. அண்ட் then நீங்க ட்ரைனிங் பீரியட்ல இருக்கீங்க. Do you remember that?
Yes sir.
Rules and regulations படிச்சுட்டு சைன் போட்டுட்டு தானே ஆபீஸ்ல வேலைக்கு சேர்ந்தீங்க?
Yes sir.
I have sent a mail to your email address. Immediately come to our office and meet me.
Sir, sir இப்போ வர முடியாது.
Otherwise I will take legal action.
Sir sir வர்றேன், நாளைக்கு வர்றேன் சார்.
Good. Cut the line.
என்ன சொல்றான் கோழி?
நாளைக்கே ஆஃபீஸ்க்கு வரணுமா, இல்லாட்டி லீகல் ஆக்ஷன் எடுப்பாங்களாம்.
நாளைக்கு நானும் வர்றேன். போய் நீ வேண்டாம் உன் வேலையும் வேண்டாம்னு எழுதி கொடுத்துட்டு வந்துருவோம்.
இல்லை வினி, அப்படியெல்லாம் பண்ண முடியாது. என்னோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் அங்கே தான் இருக்கு. அதுவும் இல்லாமல் நான் கான்ட்ராக்ட்ல வேற சைன் போட்டிருக்கேன், ட்ரைனிங் பீரியட்ல இருக்கேன்ல.
அவன் இவளை பார்க்கவே கூடாது பேசவே கூடாதுங்கிறதுக்காகத்தான் அவங்க வீட்டுல விசேஷம் நடக்கிற அன்னைக்கு கல்யாணத்தை வச்சிருக்கேன். அப்படியும் பாரு எப்படியும் மீட் பண்ண வச்சுட்டான். ஏதாவது பேசி கல்யாணத்தை நிறுத்திடுவானோ?
முத்து,
சொல்லு.
எதுக்கு கோமுக்கிட்ட இவ்வளோ ஹார்ஷா பேசுறீங்க?
அந்த மரமண்டைக்கு எவ்வளவு சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. ஏதாவது ஒரு செக் வச்சு இந்த கல்யாணத்தை நிப்பாட்டலான்னு பார்த்தா அவளே அதுங்க இடம் கொடுக்க மாட்டேங்கிறா.
நம்மளும் எவ்வளவோ சொல்லியாச்சு, அவ கேட்கறாப்புல இல்ல. அவ இஷ்டத்துக்கு தானே பண்றா, அவளுக்கு பிடிச்சு தானே பண்றா. அவ என்ன விவரம் தெரியாத பொண்ணா? படிச்ச பொண்ணு தானே, பேசாம விட்டுருங்க.
அந்த இடியட் ஏதோ இடியட் தனமா பண்ணிட்டு இருக்கா, எப்படி விட சொல்ற?
இல்ல முத்து, நம்ம என்னதான் நல்லது எடுத்து சொன்னாலும் அதை காது கொடுத்து கேட்கறதுக்கு அவ ரெடியா இருக்கணும்ல.
இல்ல பேபி, அவன் அவளுக்கு கொஞ்சம் கூட சூட்டபிளான பர்சன் இல்ல. பாரு, அவளை ஒரு ஆப்ஷனா தான் வச்சிருக்கான். நீ இல்லைன்ன உடனே அவளை பிடிச்சு தொங்கிட்டு இருக்கான். இப்ப அவ மட்டும் வேண்டான்னு சொல்லிட்டான்னு வை, அவளுக்காக அவன் ஒண்ணுமே பண்ண மாட்டான். சரிதான் போடின்னு அடுத்த பொண்ணு தேடி போயிருவான். இப்படிப்பட்ட ஒருத்தனை அவ கட்டிக்கணுமா?
சரி, இப்ப அவளை கூப்பிட்டு மட்டும் நீங்க என்ன சொல்ல போறீங்க?
இதோ இப்போ உன்கிட்ட சொன்னதை தான் சொல்லுவேன். நீ மட்டும் ஒரு தடவை அவனை வேண்டான்னு சொல்லி பாரு, அவன் உடனே வேற பொண்ணு தேடி போயிடுவான். அதை தான் சொல்ல போறேன்.
எனக்கு என்னமோ அவ கேட்பாங்கிற நம்பிக்கையே இல்லை.
வரட்டும், பார்க்கலாம். எப்படியும் நாளைக்கு வந்துதானே ஆகணும்.
சரி, நான் காலேஜ் கிளம்பட்டா?
பார்த்து போயிட்டு வா. ரீச் ஆனதும் கால் பண்ணு.
ம் சரி, bye.
Bye baby, take care.
ம் சரி, போயிட்டு கால் பண்றேன்.
பார்த்து போயிட்டு வா.
பிள்ளை என்ன செய்யறா மயிலு?
தூங்குறேன் மாமா, இப்பதான் குளிக்க ஊத்திட்டு தூங்க வச்சிருக்கேன்.
இந்த வாரம் தடுப்பூசி போடணும்ல, போயிருவோமா?
நானும் அத்தையும் போலான்னு பேசிக்கிட்டு இருந்தேன் மாமா. உங்களுக்கு நேரம் இருந்ததுன்னா நீங்க கூட்டிட்டு போங்க.
சரி, வளகாப்புக்கு என்னென்ன வாங்கணும் என்னென்ன செய்யணும்னு எனக்கு லிஸ்ட் எழுதி கொடுத்துறியா? எனக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாது.
எனக்கும் அந்த அளவுக்கு முழுசா தெரியாது. நான் எங்க அம்மா கிட்டையும் அத்தை கிட்டையும் கேட்டுட்டு எழுதி தரட்டுமா?
ஆமாம், உங்கள் அம்மாவுக்குனா வளகாப்பு நடத்தின அனுபவம் இருக்கும். பேசாமல் அப்படி வேணா செஞ்சிருவோமா?
சரி, நான் கேட்டு என்னென்ன வாங்கணும், என்னென்ன செய்யணும், எப்படி செய்யணுங்கிறதெல்லாம் அப்புறமா உங்களுக்கு சொல்றேன். என்ன?
ம் சரி. அப்போ வளர்மதிக்கு எப்போ வளகாப்பு வைக்கிறது?
அது பெரிய மாப்பிள்ளை கிட்ட நம்ம கேட்டுட்டுல மாமா ஒரு முடிவு எடுக்கணும். அவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிடுவோம். நீங்க பேசுறீங்களா இல்லாட்டி நான் வேணா போன் போட்டு பேசட்டுமா?
அவர்கிட்டயா? நீயே பேசு.
சரி, நான் பேசிட்டு அப்ப சொல்றேன்.
சரி, ரெண்டு வளகாப்புக்கும் சேர்த்து உத்தேசமாக எவ்வளோ ஆகும்?
ஏன் மாமா, காசு எதுவும் பத்தாக்குறையா போயிருமா?
எவ்வளோ ஆகும்னு தெரிஞ்சாதானே ஒரு எஸ்டிமேட் போட முடியும்.
அது எனக்கு தெரியலையே. எங்க அம்மா கிட்ட தான் அதையும் கேட்கணும். அவங்க தான் இப்போ வளகாப்பு நடத்துனாங்க, எவ்வளவு செலவாகும்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் வேணா சொல்றேன். எங்க அம்மா எப்பவுமே ஒரு விசேஷம் நடந்தா அதுக்கு செலவு கணக்கெல்லாம் எழுதி வைப்பாங்க. அதே மாதிரி விசேஷம் அடுத்து நம்ம வீட்லயோ இல்லை நம்ம சொந்தக்காரங்க வீட்லயோ நடந்தா அதுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும் செலவு, அதுக்காக தான்.
அதுவும் நல்லதுதான். நம்ம சின்ன மாப்பிள்ளையும் அப்படித்தான் எழுதி வச்சுக்கிட்டு இருந்தாரு அவ அக்கா வீட்டு பால் காய்ச்சுக்கு.
ஆமா மாமா, எழுதி வச்சுக்கிறது நல்லதுதான். ஏன்னா விலைவாசி நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே போகுது. அப்போ காசு ரெடி பண்ணி வைக்கிறதுக்கு அந்த செலவு கணக்கு கொஞ்சம் வசதியா இருக்கும்.
சரி, அப்போ உங்க அம்மா எழுதி வச்சிருப்பாங்கன்னா அதை கேட்டு வாங்கி என்கிட்ட சொல்லு. அதுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன ரெடி பண்ணி வைக்கிறேன்.
ஆ ஆட்டு மாமா.
வளர்மதி
அவ எதுக்கு இப்பதான் டிவி பார்க்க உக்காந்தா சாப்பிட்டுட்டு.
வரட்டும் இரு.
என்னண்ணே?
மாப்பிள்ளை எப்படா ஃப்ரீயா இருப்பாரு?
அவரா 12 மணி 1 மணி போல ஃப்ரீயா இருப்பாரு.
மயிலு, அப்ப அந்த நேரத்துக்கு போன போட்டு என்ன ஏதுன்னு காட்டுறியா?
முதல்ல மலர் வளகாப்ப முடிப்ப மாமா.
இல்ல நீ கேட்டு மட்டும் வை, நான் அதுக்கு ஏத்தாப்புல ரூபா ரெடி பண்ணணும், அதுக்கு தான் கேட்கறேன். இப்பல இருந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சா தானே.
சரி சரி, காட்டு வைக்கிறேன் காட்டு வைக்கிறேன்.
சிம்பிளா வீட்டுல வச்சு பண்ணலாமா இல்ல மண்டபத்துல வச்சு பண்ணணுமா? எல்லாம் கேட்டேன்னா தானே எனக்கு ரூபா ரெடி பண்றதுக்கு வசதியா இருக்கும். முன்னாடியே கேட்டு வைக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்ல. கேளு கேளு.
நான் வேணா கேட்டு சொல்லட்டானே?
இல்ல இல்ல இல்லடா, நாங்க கேட்கறதே முறை, நாங்களே கேட்டுக்கிறோம். மைனி பேசுவான்னு.
ம் சரிண்ணே.
கண்ணன் ஸ்கூலுக்கு போயிட்டானா?
ஆ கிளம்பிட்டானே.
வீட்டுல இத்தனை பேர் இருக்கும், அவனுக்குன்னு தனியா சோறு போட முடியாதா என்ன? அதுக்கு ஒருக்க மாப்பிள்ள மாசம் மாசம் பணம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
இல்லண்ணே, உங்களுக்கு சிரமமா இருந்துடக்கூடாதுல்ல. அதுவும் இல்லாம எங்க பொறுப்புல கூட்டிட்டு வந்திருக்கோம், நாங்க பாத்துக்கிறது தானே முறை.
சரி என்னமோ பண்ணுங்க, சொன்னாப்புல அவர் கேட்க போறாரு. மயிலு, சின்ன மாப்பிள்ள வீட்டுல வச்சுதான் வளகாப்பு பண்ண போறாராம். ஆனா நிறைய பேரை கூப்பிட்டு இருக்கிறதா சொன்னாரு.
ஆ சரி மாமா.
நம்ம சைடுல இருந்து எத்தனை பேரை நம்ம கூட்டிட்டு வருவோம்னு கணக்கு கேட்டாரு. சாப்பாட்டுக்கு சொல்லணுமா? நீ எத்தனை பேருன்னு கொஞ்சம் எண்ணி சொல்லிடுறியா?
சரி, நான் எல்லாத்தையும் மொத்தமா எழுதி வைக்கிறேன், நீங்க மத்தியானம் வரும்போது வாங்கிக்கோங்க.
சரி ஆட்டும், அப்ப நான் வேலை கிளம்பட்டா?
குமார் தம்பி வீட்டு வேலை முடிஞ்சிருச்சுல மாமா?
ஆ முடிஞ்சிருச்சு. பட்டி மட்டும் அடிச்சு வச்சிருக்கோம், அந்த பெயிண்ட் மட்டும் அடிச்சேன்னா எல்லா வேலையும் முடிஞ்சது. சரி அப்ப நான் கிளம்புறேன். என்ன
ஆட்டு மாமா.
வளர்மதி, பத்திரமா இரு, அண்ணன் போயிட்டு வரேன்.
சரிங்கண்ணே. மைனி, பிள்ளை பிறந்து 3 மாசத்துல நான் எங்க வீட்டுக்கு போயிருவேன் மைனி.
தாராளமா போ, யார் வேண்டான்னா அம்மாவை வேணா கூட்டிட்டு போ.
அது சரியா வராது மைனி.
வளர்மதி, பிள்ளைய குளிக்க ஊத்துறதுக்கு உங்க அம்மா ஒத்தாசை வேணும்ல.
இல்ல இங்க ஒரு தெரு தானே, நான் தினமும் காலையில பிள்ளைய குளிக்க வைக்கிறதுக்கு இங்க தூக்கிட்டு வந்துடுறேன்.
சரி, உனக்கு சௌரியம் போல செய், உங்க வீட்டுக்காரர்கிட்டயும் ஒரு வார்த்தை கேட்டுக்கோ.
ம் சரிங்க மைனி.
இப்ப கூட மாப்பிள்ளை அங்க வீட்டுக்கு வந்து போற நேரத்துக்கு நீயும் பொடியும் நடைய நடந்து போயிட வேண்டியதானே, ஒரு தெரு தானே.
அவரு நான் இல்லாம வெளியவே தான் மைனி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு.
நீ தான் இப்ப நல்லா சமைக்கிறேல வளர்மதி, போய் அங்க சமைச்சு மட்டும் வச்சுட்டு வந்துட வேண்டியதானே. நீ சமைச்சு வைக்கிறேன்னு தெரிஞ்சாலே மாப்பிள்ளை சாப்பிட வரமாட்டாரா என்ன?
ஆ அப்படி சொல்றீங்களோ?
காலையில வேணா நீ கண்ணன் இங்க ஸ்கூலுக்கு அனுப்பணுங்கிறதுக்காக போக வேண்டாம் விட்டுரு. மத்தியானம் போல ஃப்ரீயா தானே இருக்க, அப்ப அங்க போய் சமைச்சு வச்சுட்டு வா. அப்ப மாப்பிள்ளையும் சாப்பிட வருவார்ல, அப்ப செத்த நேரம் இருந்து பேசிட்டு வாங்க. அப்புறம் மாப்பிள்ளை வேலை கிளம்பும் போது உன்னை இங்க கொண்டு வந்து விட்டுட்டு போகட்டும்.
ஆ சரிங்க மைனி.
அப்புறம் சாயங்காலம் ஒரு 5 மணி போல எல்லாம் போய் ஏதாவது டிஃபன் ரெடி பண்ணி வச்சுட்டு ஹாட் பாக்ஸ்ல எடுத்து வச்சுட்டு வந்துரு. 6 மணிக்குள்ள வீட்டுக்கு வந்துரு. இல்லைன்னா கொஞ்சம் லேட் ஆகுதுன்னா நீ அங்கேயே இரு, நான் உங்க அம்மாவை வேணா அனுப்பி வைக்கிறேன் கூப்பிட்டு வர்றதுக்கு.
ம் சரிங்க மைனி.
உனக்கு இங்க அம்மா வீட்டுல இருந்த மாதிரியும் ஆச்சு, அங்க உன் மாப்பிள்ளைய பாத்துக்கிட்ட மாதிரியும் ஆச்சு.
ம் சரிங்க மைனி, அப்படியே செஞ்சிடறேன். அப்ப நான் இப்ப கிளம்பட்டுமா?
வீட்டு சாவி யாருகிட்ட இருக்கு?
என்கிட்ட தான் கொடுத்துட்டு போயிருக்காரு.
அப்புறம் என்ன, போ போய் சமைச்சு வச்சுட்டு வா போ. போயிருவியா? உங்க அம்மாவை துணைக்கு வர சொல்லட்டுமா?
இல்ல இல்ல, நான் போயிருவேன்.
பார்த்து மெதுவா ஓரமா போ, கொடையை எடுத்துக்கோ.
ம் சரி.
வளர்மதி.
ஆ மைனி.
தம்பி தூங்கிக்கிட்டு தான் இருக்கான். உங்க அம்மாவை பாத்துக்கிட சொல்லிட்டு நானும் வேணா வாரேன், வா ரெண்டு பேரும் சேர்ந்தே போவோம்.
ம் சரிங்க மைனி, வாங்க.
பத்திரிக்கை ரொம்ப அழகா இருக்கு. கவர் கூட ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. அக்கா, உங்க ஸ்கூலுக்கு எத்தனை பேருக்கு கொடுக்கணும்? எல்லா டீச்சருக்கும் அப்புறம் கரஸ்பாண்டன்ட் சார் எல்லாருக்கும் கொடுக்கணும். சரி, நம்ம இன்னைக்கு ஒரு 3 மணிக்கு மேல போயிட்டு வந்துருவோமா? ம், நீ ஃப்ரீயா? உனக்கு படிக்கிறதுக்கு இருக்கும்ல. அதை நான் பார்த்து மேனேஜ் பண்ணிக்கிறேன்க்கா. உங்களுக்கு ஸ்கூலுக்கு துணைக்கு வரணும்ல, நான் வர்றேன். மாமா வேற வெளி வேலையா அலைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. இவர் வேற எந்நேரம் லேப்டாப்பை நோண்டிக்கிட்டே உட்காந்துருக்காரு. நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வந்துருவோம். ம் சரி. நிறைய பேருக்கு பத்திரிக்கை வச்சாச்சு, இன்னமும் பெரியப்பா வீட்டுக்கு வைக்கல. அதுக்கு என்னதான் முடிவு பிறக்க போகுதுன்னு எனக்கும் ஒன்றும் புரியல. அத்தை உங்க இஷ்டம், நீங்க பார்த்து எது பண்ணாலும் எனக்கு ஓகே தான் சொல்லிட்டாங்க. ஆனா சின்னவர் கூப்பிடவே கூடாதுங்கிறாரு. நீ என்ன வெண்ணிலா நினைக்கிற? கூப்பிட்டா நல்லா தான் இருக்கும். நீங்க என்னக்கா நினைக்கிறீங்க?
மைனி மைனி மைனி,
ஏன் கணேசா இப்படி பதறிக்கிட்டு ஓடியார?
ரூபாவும் சுப்பிரமணியனும் பத்திரிக்கை கொடுக்க வந்திருக்காங்க.
அவங்கள நிக்க வச்சுட்டா வந்த உள்ள கூ. இந்த அவர் வந்துட்டாரு, அவர்கிட்ட சொல்லு.
முத்து
கேக்குது. எங்க இருக்கா அவ?
முன்னாடி தான் இருக்காங்க.
கொஞ்ச நேரம்.
நான் பாத்துக்கிறேன் மைனி.
முத்து மாமா.
என்ன விஷயம்? எதுக்கு இப்போ இங்க வந்திருக்கீங்க?
மாமா இல்லையா?
இல்ல, இருந்தாலும் உன்னை பார்க்கவோ பேசவோ விடுறாப்ல இல்ல. என்ன விஷயம் சொல்லு.
மாமா, என் கொழுந்தனுக்கு கல்யாணம், அதுக்கு பத்திரிக்கை கொடுத்துட்டு போலான்னு வந்தோம்.
சரி கொடு.
மாமா
இன்விடேஷன் கொடு.
குடு ரூபா, எடுத்து குடு.
மாமா, வர்ற வெள்ளிக்கிழமை கல்யாணம், நீங்க எல்லாரும் அவசியம் வரணும். அத்தை வீட்டுல இருக்காங்களா மாமா?
இன்விடேஷன் கொடுத்துட்டேல, கிளம்பு.
மாமா இன்னும் கோவம் குறையலையா?
இன்விடேஷன் கொடுக்க தானே வந்த, கொடுத்துட்டேல, கிளம்பு.
ரூபா வா போகலாம்.
சரி மாமா, போயிட்டு வரோம்.
கிளம்பு.
அவர் வேற வீட்டுல இல்ல. இந்த நேரத்துல பார்த்து ரூபா வந்திருக்கா. கொழுந்தனார் ஏதாவது பேசிடுவாரோ? அக்கா, நான் ஒண்ணு சொல்லட்டுமா, கேப்பீங்களா? என்ன வெண்ணிலா? சும்மாவே நீங்க ஏதாவது ஒரு விஷயம் ஆசைப்பட்டு கேட்டீங்கன்னா மாமாவும் சரி உங்க கொழுந்தனாரும் சரி அதை கண்டிப்பா செய்வாங்க. அதுவும் இப்ப நீங்க மாசமா இருக்கீங்க, வளகாப்பு வேற நடக்க போகுது. இந்த நேரத்துல நீங்க ஒண்ணு கேட்டீங்கன்னா ரெண்டு பேருமே கண்டிப்பா செய்வாங்க. அதுலயும் முக்கியமா உங்க கொழுந்தனாரு நீங்க காலால இட்ட வேலையை தலையால செய்வாரு. என்ன வெண்ணிலா, என்ன செய்யணும்? நீங்க சொல்லுங்கக்கா, மாமா கிட்டையும் உங்க கொழுந்தனார்கிட்டையும் சொல்லுங்க. என் வளகாப்புக்கு கண்டிப்பா பெரியப்பா பெரியம்மாவை கூப்பிடணும், ரூபா ரூபா வீட்டுக்காரர் எல்லாரையும் கூப்பிடணும்னு சொல்லுங்க.
அப்படி சொன்னா நீங்க சொல்லிட்டீங்க அப்படிங்கிறதுக்காகவே கண்டிப்பா உங்க கொழுந்தனாரு போய் பத்திரிக்கை வச்சிருவாரு. அப்படி அவர் வச்சுட்டாருன்னா கண்டிப்பா பெரியப்பாவும் பெரியம்மாவும் இங்க வந்துருவாங்க, சமாதானம் ஆயிருவாங்க. ரூபாவும் பாவம்ல, அவ அங்க தனியா இருக்கா. யாருதான்க்கா தப்பு பண்ணல? எல்லாரும் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல தப்பு பண்ணதான் செய்யறாங்க. அப்படி தப்பு பண்ணவங்களுக்கெல்லாம் தண்டனை மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருந்தா அவங்க எப்ப திருந்துவாங்க? அவங்கள எப்ப நம்மளும் தான் மன்னிக்கிறது? எப்ப நம்ம குடும்பத்து கூட சேர்க்கறது? இந்த ஐடியா எனக்கு முதல்லயே தோணுச்சு வெண்ணிலா. ஆனா இது இவங்களோட மரியாதை சம்பந்தப்பட்ட விஷயம்ல, அதனாலதான் அதை செய்யறதுக்கு நான் யோசிக்கிறேன். இல்லாட்டி எப்பவோ செஞ்சிருப்பேன். ஐயோ வெண்ணிலா, என்னக்கா அதையெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்தா முடியுமா? நீங்க மட்டும் ஒரு வார்த்தை கேட்டுட்டீங்கன்னு வைங்க, மாமாவும் சரி உங்க கொழுந்தனாரும் சரி அதை தட்டவே மாட்டாங்க. கொழுந்தனாரே இந்த பக்கம் தானே போனீங்க, அதுக்குள்ள எப்படி இங்கிட்டு சுத்தி வாரீங்க? ஐயோ
நீ கொஞ்சம் உள்ள வா.
கொழுந்தனாரே, எதுவா இருந்தாலும் இங்கேயே வச்சு பேசுங்க. வெண்ணிலா ஏதோ நம்ம வீட்டு விசேஷத்துக்கு எல்லாரும் இருக்கணுங்கிற ஆசையில சொல்லிட்டா.
ஒன்னும் இல்ல மைனி, பயப்படாதீங்க. ஒர்க் சம்பந்தமா தான் கூப்பிடுறேன். நீ ஒரு நிமிஷம் உள்ள வரியா?
இந்த வாரேன். இங்கிட்டு தான் போனாரு, இங்கிட்டு கூடி வருவாருன்னு நினைச்சு கூட பார்க்கல. நான் நினைச்சு பார்த்துருந்துருக்கணும். பார்த்து வெண்ணிலா, குழந்தைனாரு ரொம்ப திட்டிடுவாரோ? அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்க்கா, நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க. சரி இருங்க, நான் போய் என்னன்னு கேட்டுட்டு வரேன். பார்த்து பேசு. அதெல்லாம் பேசிடுவேன். கடவுளே கடவுளே, என் வீட்டுக்காரர் சொன்ன மாதிரி நம்ம வீட்டுல எந்த விசேஷம் நடந்தாலும் அந்த விசேஷம் பிரச்சனை இல்லாம முடியாது போல. இப்ப என்ன பிரச்சனை வர காத்திருக்கோம்?